என்னை பார்த்தனாவே தெரியும் எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், நிஜமாவே சொல்கிறேன், ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் புக் பண்ணி அங்கே ரூம்லேயே குளிச்சுட்டு இந்த மாதிரி கடல்லலாம் குளிக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நான் வந்து போனது வந்து கடலில் குளிக்கணும், நாய் கிணற்றுல குளிச்சுட்டு லக்கேஜ் வைக்கிறதுக்கு கோவில்லே வந்து அவங்க ஃப்ரீயாகவே வந்து வாங்கி வைக்கிறாங்க. நாங்கள் வெளியில் கொடுத்துட்டு வந்து சாமி கியூவில் வந்து 3:15 இருக்கும் நின்னோம். 7:15க்கு வெளியே வந்தோம். சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு 42 நாள் விரதம் இருக்கிறோம்ல சாமி முருகரப்பாவுக்கு, அதுக்காக வேலை. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு நைட்டு ஒரு 10 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பேக்கிங் பண்ணிட்டேன். ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சமாக வந்து ஒரு நாள் தான்றதுனால ஆளுக்கு ஒரு செட் மட்டும் வந்து ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அன்றைக்கி நைட்டு ஒரு 10 மணி போல் நம்ம வாசலில் மறாவது நாள் மாட்டுப்பொங்கல் தண்ணியெலாம் தெளித்து கோலம்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறது, ரொம்பவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. திருச்செந்தூர் போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறது என்னவோ ஒரு கனவு மாதிரியே இருந்துச்சு நம்ம திருச்செந்தூர் வந்து கிளம்புறது. எனக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட இது ஏதோ கனவுல நடந்திருக்குப்போ அப்படின்னு சொல்லி தோணிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு துளி கூட நினச்சி பார்க்கல இந்த டைமில் வந்து நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. திங்கக்கிழமை, அதாவது போகி பொங்கல் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 8 மணி போல் வந்து புக் பண்ணியிருந்தாங்க ஹஸ்பண்ட். எங்கள் திருவண்ணாமலையிலேருந்து திருச்செந்தூருக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பஸ் இருக்குது, அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸு, ஸ்லீப்பர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சீட் தான் வந்து இருந்துச்சு, மீதி எல்லாமே புக்கு. 2 சீட்டு கூட புக் பண்ணி தான் வச்சுருந்துருப்பாங்க பொழுது, யாரோ கேன்சல் பண்ணியிருந்தது, அந்த 2 சீட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து புக் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்கள் தம்பிக்கு பாப்பாக்கும் டிக்கெட் இருக்காதுன்னு நினச்சிட்டு நாங்கள் 2 பேருக்கு தான் டிக்கெட் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டும் வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரியும், அங்கே பஸ்ஸில் உள்ளே ஏறும்போது தம்பிக்கு வந்து ஆஃப் டிக்கெட் எடுக்கணும், ஏஜ் என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் 8 வயசானோடனே ஆஃப் டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி எடுத்துறோன்னுட்டு பாப்பாவுக்கு ஃப்ரீ தான். நாங்கள் 4 பேர் 2 சீட்டில் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வந்து அதில் வந்து போயிட்டோம். அன்றைக்கி நைட்டு என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். பாப்பாவும் ரெடி பண்ணிட்டு பொட்டெல்லாம் நான் வச்சு விட்டுட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கான ஷால் கிடைக்கல. நம்ம அர்ஜென்ட்டில் தான் எங்கே போய் எதை எங்கே வைக்கிறோன்னு தெரியாது. அது நம்ம கண்ணுக்கு முன்னாலே இருந்தாலும் அது வந்து நமக்கு புரியாது, அங்கே தான் இருக்குது அங்கே தான் வச்சுன்னு சொல்லிட்டு. அதே போல் தான் ஆச்சு. ஒரு 11 மணி இருக்கும் வீட்டில் வந்து கிளம்பும் போது. அன்னைக்கு நைட்டு வந்து இந்த கோலம் வந்து போட்டிருந்தேன் இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோனில் தான் வந்து பார்த்து போட்டிருந்தேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகவே வந்து வந்துருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சுற்று வந்து வேறு மாதிரி ஒரு டிசைன் வரும். நான் வந்து இப்படியே வந்து முடிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு 11:10க்கு வந்து கிளம்பியிருந்தோம். அப்படியே எங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு டூ வீலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். 5 நிமிஷம் கூட ஆகாது டூ வீலரில் வர்றதுக்கு. இதோ இருக்குது பாருங்கள், எந்த பஸ்ஸில் தான் வந்து போகிறதுக்கு வந்து நின்றுட்டு இருந்தோம். நாங்களும் வந்து நின்னோம், பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நின்றுச்சு. ஹஸ்பண்ட் டூ வீலர் வந்து பார்க் பண்ணிட்டு வரதுக்கு வந்து போயிருந்தாங்க. ஸ்டாண்டில் போட்டுட்டு அப்புறமா வந்து வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வராத நாள் மாட்டுப் பொங்கல். தம்பி ஃபேஸில் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து அன்னைக்கு கோவிலுக்கு கிளம்ப போகிறோன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் ஒரு திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, கடைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தம்பி ஃப்ரெண்ட்ஸு இங்கே அவங்க தெருவில் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு நாங்கள் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சரி நம்ம கொஞ்ச நேரம் தானே ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து அவனோட ஃப்ரெண்டை கீழே பிடிச்சி தள்ளி முகத்தை கல் மேலே போய் வின்ட்டுருக்குறான். முகத்தில் வந்து அடிபட்டுருச்சு. ஜஸ்ட்டு கண் பக்கத்துலேயே அடிபட்டிருக்கு. முருகரோட அருள், கடவுளோட அருள் தான் சொல்லணும். ஏன்னா கண்ணில் அடிபடாமல் நாங்கள் திருச்செந்தூர் போகிற நேரத்தில் லைட்டாக வந்து அடிபட்டு கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வீங்கிடுச்சு தூங்கி எழுந்த உடனே. அன்றைக்கி காலையில் ஒரு 8 மணி போல் வந்து எழுந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எந்த பிளேஸ்ன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தூத்துக்குடி. அங்கே வந்து உப்பு வந்து ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த பிளேஸில் 8 மணி போல் நாங்கள் எல்லோரும் வந்து ஃபேமிலியோடு முழிச்சிட்டோம். 12 மணி மேலே ஆயிடுச்சு. அங்கே வந்து தூங்குறதுக்கு பஸ் வந்து 11:30க்கெலாம் வந்து எடுத்துட்டாங்க திருவண்ணாமலையில். கரெக்டாக வந்து அப்பப்போ நடுவில் நிறைய ஊரில் வந்து எழுந்து எழுந்து பார்த்துட்டு தான் வந்து இருந்தோம். டைம் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இருந்தோம். என்னை பார்த்தனாவே தெரியும் எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், நிஜமாவே சொல்கிறேன், ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஊரில் வந்து திருச்செந்தூர் வந்து பாத யாத்திரை போகிறவங்களுக்காக வழி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த வேல் வச்சு திருச்செந்தூர் செல்லும் வழி அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கும் போது காலையிலே 10 மணி. அப்படியே வந்து பேக்கை தூக்கிட்டு ரூம் புக் பண்ணி குளிச்சுட்டு போகலான்ற பிளானில் தான் இது இருந்தோம். அப்புறம் மறுபடியும் போயிட்டு கடல்லையும் நாழிக்கிணற்றுலையும் வந்து குளிக்கணும்ல, அதனால் வந்து ட்ரெஸ் வந்து ஆளுக்கு ஒரு செட் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போயிட்டு கடலில் மறுபடியும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ட்ரெஸ் இல்லை. அதனால் என்ன பண்ணோன்னா கடலில் போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் நாய்க்கிணற்றுல குளிச்சுட்டு அப்புறமா தான் வந்து ட்ரெஸ் வந்து மாற்றிருந்தோம். அங்கே வந்தவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பாதி பேருக்கு இப்படி தான் இருந்தாங்க. ஒரு சிலவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் புக் பண்ணி அங்கே ரூம்லேயே குளிச்சுட்டு இந்த மாதிரி கடல்லலாம் குளிக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நான் வந்து போனது வந்து கடலில் குளிக்கணும், நாய் கிணற்றுல குளிச்சுட்டு முருகப்பாவை பார்க்கணும் அப்படின்றது தான். போன உடனே வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து குளிச்சிட்டோம். கோவிலுக்குள்ளே போயிட்டு கடலில் குளிக்கும் போது ஒரு 11 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்புறமா குளித்து முடிச்சுட்டு கடலில் க்யூவில் நின்னோம் நாயக்கனட்டில் குளிக்கிறதுக்கு கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. 11 மணிக்கு நின்னது 2 மணி ஆயிடுச்சு. 2:15 2:30 இருக்கும். அந்த டைமில் தான் வந்து குளித்து முடிச்சுட்டு நாயக்கனட்டில் வெளியே வந்தோம். ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு கிப்பிட்டுட்டு ஒரு 3:15 இருக்கும். சாமி பார்க்க க்யூவில் வந்து நின்னோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாயக்கனட்டுடைய அந்த கியூ தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, மோட்ரு வச்சு வந்து வெளியில் விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படி தண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. எல்லா வேலையுமே முடிஞ்சிட்டு நாயக்கனட்டுக்கு போகிறதுக்குலாம் க்யூலாம் வந்து புதுசாக கட்டி நல்லாயிருக்கு, சூப்பராக வந்து வந்து வச்சுருக்காங்க. ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ரூம்ஸ்லாம் நிறையவே வந்து அங்கே இருக்குது. நாயக்கனட்டில் குளிச்சுட்டு பக்கத்துலேயே ஃபஸ்ட் டைம் தான் எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அப்புறம் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போய் வெளியில் வந்து கொடுத்துட்டு காசு பே பண்ணி தான் வந்து வெளியில் கொடுத்துட்டு வந்து உள்ளே வந்து பார்த்தா லக்கேஜ் வைக்கிறதுக்கு கோவில்லே வந்து அவங்க ஃப்ரீயாகவே வந்து வாங்கி வைக்கிறாங்க. நாங்கள் வெளியில் கொடுத்துட்டு வந்து சாமி கியூவில் வந்து 3:15 இருக்கும் நின்னோம். 7:15க்கு வெளியே வந்தோம். சாமி பார்த்துட்டு 7 மணி போலலாம் சாமி வந்து பார்த்தாச்சு. சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது அவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம். ஒரு கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் நின்னோம். 100 ரூபாய்க்கு இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தோம். ஃப்ரீனா வந்து பார்த்திங்கன்னா அதை விட டபுள் ஆகும், 8 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வந்து வெளியே வந்து சாப்பிட்டுட்டு ஒரு இடையில வந்து ஒரு வேண்டுதலும் வச்சுருந்தேன், அதையும் நிறைவேற்றிட்டு அப்புறமா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறும்போது 10 மணி ஆகிடுச்சி. தம்பி ஃபேஸ் தான் வந்து பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு அந்த செப்டிக் இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டு மாத்திரைலாம் வந்து வாங்கிட்டு தான் வந்து போயிருந்தோம். அது வந்து மாத்திரை மட்டும் நைட்டு வந்து போட்டு விட்டுருந்தேன். அப்புறம் பஸ் ஏறிட்டோம். பஸ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டைரக்ட் பஸ்ஸு இல்லை. அதனால் நாங்கள் மதுரை வந்து, மதுரையிலேருந்து திருச்சி வந்து, மதுரை வந்தோடனே ஹஸ்பண்ட் சொன்னாங்க மீனாட்சி அம்மன் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு. நான் தான் ட்ரெஸ்ஸும் இல்லை, நான் சேரீ கட்டலான்னு சொல்லி சேரீலாம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். எக்ஸ்ட்ரா இதுக்கும் ஒரு சுடிதாருமே எடுத்து போயிருந்தேன். கட்ட முடிஞ்சால் இடம் இருந்தால் கட்டலாம், இல்லைனா வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தண்ணியாக இருக்குது ட்ரெஸ் மாற்றுற இடத்துல. அந்த அளவுக்கு வந்து பொறுமையாக கட்டவும் முடியாது போல இருக்குது, டைம் வந்து ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக சுடிதாரே வந்து பார்த்திங்க போட்டுக்கிட்டு சாமி பார்க்க போயிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளான்லாம் இருந்துச்சு. இது கன்னியாகுமரி போயிட்டு அங்கே திருவள்ளுவர் சிலைலாம் பார்க்கலாம் அப்படின்லாம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் தான் தம்பி பாப்பா வச்சுட்டு ஒன்றுமே முடியல, பாப்பா சும்மாவே நொய் நொய்னு அழுதுட்டு இருக்கா, தம்பியும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கான். சரி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரில, மைண்ட்லாம் பிளாங்க் ஆயிடுச்சு. சரி வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்ட்கிட்ட கொஞ்சம் கத்தி பேசிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. மதுரை வந்து திருச்செந்தூர் சாரி திருச்சி வந்துட்டு அதுக்கப்புறம் திருச்சியிலேருந்து திருவண்ணாமலை பஸ்ஸு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு அங்கே நாங்கள் திருச்செந்தூரில் பஸ் ஏறது பஸ் ஸ்டாண்டில். இங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது கரெக்டாக 9:30 ஆயிடுச்சு. காலையிலே மறாத நாள் வந்து கறி நாள் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்கள்ல, அன்றைக்கி தான் வந்து வந்திருந்தோம். வந்த உடனே வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தம்பி பாப்பா பொம்மை டாய்ஸ் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு 3 3 வந்து வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மை வாங்குறதுக்கே காசு நிறைய எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பா தம்பி வந்த உடனே அவங்களுடைய டாய்ஸ் வந்து எடுத்து வச்சு விளையாடுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பாப்பா சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோடனே ட்ரெஸ்ஸை வந்து மாற்றியாச்சு. ஏன்னா அது பாப்பா ட்ரெஸ்ஸு வழுக்கி வழுக்கின்னு போச்சு, அதனால் தூக்கவே முடியலன்னு இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு எல்லோரும் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நிறைய துணி சேர்ந்துருச்சு வீட்டில் எக்ஸ்ட்ரா. அதெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு 48 நாள் விரதம் இருக்கிறோம்ல சாமி முருகரப்பாவுக்கு, அதுக்காக விளக்கேற்றி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து எதுவுமே வாங்கலை. தம்பி பாப்பா மட்டும்தான் கொஞ்சம் டாய்ஸ் வாங்கினாங்க. இந்த ஒரே ஒரு முருகரப்பா ஃபோட்டோ மட்டும்தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். நான் பூஜையில் வச்சுருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து காலண்டரை கீழே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு 2 வருஷமாக இதை தான் வச்சு pooja பண்ணிகிட்ருக்கேன். போன வருஷம் 48 நாள் விரதம் இருந்தப்பவும் இந்த ஃபோட்டோ தான் வந்து வச்சிட்டு இருந்தேன். இந்த டைம் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாலே ஃப்ரேம் போட்டு வரணும், அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கான நேரமும் வரல, ஒன்றும் அமையல. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் போயிட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கிறதுக்குன்றதுக்காக ஒரு முருகர் ஃபோட்டோ மட்டும்தான் வாங்கினோம். மற்றபடி வேறு எந்த ஃபோட்டோவுமே வந்து வாங்கலை, எந்த ஒரு பிரசாதமும் வாங்கலை. அங்கே ஒரே ஒரு வந்து அந்த தேங்காய் தாம்பூலம் வந்து வாங்கி அதை மட்டும் உடச்சி தேங்காய் வெத்தலை பாக்கு வாங்கி murukar kovil உள்ளே போய் வந்து உடச்சிட்டு வந்தோம். அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் பண்ணலை. வீட்டுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமி வந்து கும்பிட்டு சந்தோஷமாக மன நிறைவோடு முருகர் அப்பாவுக்கு வந்து நன்றி சொல்லியிருந்தேன் இந்த 48 நாளில் வந்து உங்களை வந்து பார்த்ததுக்கு.